அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். ஈடில்லா காட்டு ரோஜா இதை நீங்க பாருங்க. ஈடில்லா காட்டு ரோஜா இதை நீங்க பாருங்க. எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் குத்துங்க. ஓ அங்கொன்று இழிக்குது ஆந்தை போல் முழிக்குது. அங்கொன்று இழிக்குது ஆந்தை போல் முழிக்குது. ஆட்டத்தை ரசிக்கவில்லை ஆளைத்தான் ரசிக்குது. அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். இங்கொன்று என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது. இங்கொன்று என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது. ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதேதோ என்னது. ஆ பெஞ்சாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது. பெஞ்சாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது. வித்தாகி என்னை சுத்தி கைத்தாளம் போடுது. அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணு தான்.